நம்ம பேச்சை கேட்டு வண்டு பாம்பு பூச்சி எல்லாம் வருதுன்னு பெருமையா நினைக்கணும்.
நான் பெருமையா தான் நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன,
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்க
மாடுகளுக்கு மாநாடு போட்டோம். எவ்வளவு எப்படி எப்படி ஒத்துழைச்சிச்சு மாடு. ஒருத்தன் சொல்கிறான், அண்ணே நம்ம மாடு ஆடுக்கு மாநாடு போடும்போது கூட சனத்தை இப்படி வண்டியில் ஏற்றிட்டு போகல, நம்ம மாடு ஆட கூட ஏற்றிட்டு போகல. இந்த பாருங்கண்ணே ஏற்றிட்டு போகிறாங்க. இடம் எங்கே போடுறது?
இதை மறைச்சிடணும்.
இல்லை இதுக்கு நேர கீழே இப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல போடும்.
இங்க இந்த இங்க இருந்த பாம்பு 6 அடிக்கு மேலே
நல்லா தான் இருக்கு.
இங்க இருந்தா
இந்த ஐயா இருக்காரு, பிடிச்சி பிடிச்சி விளையாட வேண்டியது என்னங்கய்யா?
அதான் பிடிச்சி வச்சிருக்கீங்க பாருங்க. உயிரோட இருக்கு.
இல்ல அதான் இந்த பக்கத்துல இங்க இருந்து
கொன்று ஐயா அவங்கள கொன்றுவாப்ல. அவன் இடம் தானே அது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, முளத்துக்கு ஒரு பாம்பு சாணுக்கு ஒரு பேய் இருக்குது. எல்லாம் செத்தவன் பூரா பூமியில தான் இருக்கான். அப்ப செத்தவன் பூரா பேய்னா எல்லாம் பேய் தான். முளத்துக்கு ஒரு பாம்பு சாணுக்கு ஒரு பேய்.
பாம்பு.
ஜானுக்கு ஒரு பேய். அப்ப இது
அவன் என்ன நினைப்பேன், இவன் யாரு திடீர்னு நம்ம ஊருக்குள்ள வந்திருக்காங்க, ஏ என்னையா பண்ண போறாங்க? அவன் டிஸ்கஷன் டீப் டிஸ்கஷன்ல இருப்பான். பாப்போம் இரு ரொம்ப பண்ண போட்டு விட்டுருவோம் பேசிப்பாங்க. இப்போ நம்ம இரு இரு என்ன பண்றான்னு பார்க்க பேசாம போயிட்டாங்கன்னா விடுவான், இல்லைன்னா போட்டு தள்ளி விட்டுருவோம். ஒன் டு ஒன் பேட்டி கேட்டான்னா போட்டுருவோம். அது கடிச்சிருச்சுன்னா என்னன்னா கத்தக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லி கொடுப்பாங்க. நாங்கள் ஆடு மாடு மேய்க்க வாழாது, தேலு பாம்பு கடிச்சிச்சுன்னா கத்தக்கூடாது
ஓ, இப்போ கத்தல் போடுறது.
உடனே. அதான் இல்லைன்னா அதே இடத்துல இருக்கும் அந்த விஷம் அப்படியே நிற்கும். நீங்கள் வேணால் சோதிச்சு பாருங்க. அப்படி உடனே தண்ணிக்குள்ள வண்டி விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது. அத்தாடி பாம்புன்னா சரக்குன்னு ஏறி
பயந்துட்டு
ஒருத்தன் வந்து இல்லை யதார்த்தத்தை சொல்றேன்.
நமக்கே பாம்பு கடிச்ச மாதிரி
ஒருத்தன் இப்படி இல்லை இப்படி போயிட்டே இருந்திருக்கான் வயலில். அவன் கீழே போகும்போது இங்கே ஒரு துண்ண துவாரத்தில் பாம்பு இருந்து அவனை கடிச்சிருச்சு. என்னமோ கடிச்சிருச்சு கர்மம்னு விட்டுட்டு 3 நாளாக போய் அவன் பாட்டுக்கு இருந்திருக்கான். திருப்பி அடுத்து 3 நாள் கழிச்சு அந்த இடத்துல போகும்போது அந்த பொத்துல பாம்பு அப்படி நின்று இருந்திருக்கு. அத்தாடி அன்னைக்கு நம்மளை பாம்பளோடா கடிச்சிருக்கு நான் பாருங்க, சத்துன்னு செத்து சரக்குன்னு ஏறிடுச்சு. அதுதான் பிரச்சனை. கத்தக்கூடாது. கத்திட்டு கடிச்சு பொம்பாட்டு போயிட்டு இருக்க, சரி இரு இரு பார்த்துக்கிறோன்னா அப்படியே தண்ணிக்குள்ள விட்டோம்னா அங்கேயே இருக்கும், விஷம் ஏறாது. கடிக்காது உங்களை, பயப்படாதீங்க.
இல்ல ஒரு டயர் ஒன்று பார்த்தேன்.